எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்குன்னு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து கேஷுவலாக வந்து மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அம்மா காஃபி வேணும்னு அவங்க அம்மா கனகவல்லி பாட்டி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செல்வி வராங்க. மனோகரியை பார்த்தியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கனகவல்லி பாட்டி, இல்லைம்மா காலையிலேருந்து பார்க்கல, அவள் கொஞ்சம் அப்செட்டாக இருப்பாள்ல, நீ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கையோட உன் கூட ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போப்பா, அப்படி கூட்டிகிட்டு போனாதான் அவளும் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பழசெல்லாம் மறப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா காலையிலேருந்து நான் மனோகரியை பார்க்கவே இல்லை, காலையிலேருந்துனா எத்தனை மணிலேருந்து சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆஃபீஸ் கூட போயிருக்கலாம்ல, ஆறு மணிலேருந்து பார்க்கல. என்னது ஆறு மணிலேருந்து பார்க்கலையா, அதை ஏன் இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ தானே அந்த அம்மா வந்து சொல்ல சொன்னாங்க அதனால தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க செல்வி மனசுலயே. அதே மாதிரி தான் ஃபோன் அடித்து பார்க்குறாங்க கம்பெனிக்கு. மனோகரி வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்க, அம்மா ஆஃபீஸ்க்கும் வரல அப்படின்னு சொன்னோன்னே அவள் ஆல்ரெடி வந்து மன உளைச்சலாக இருந்தால் நம்ம தேவையில்லாத ஏற்பாடெலாம் பண்ணதுனால தான் அவள் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டா போல இருக்கு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, அவங்க அப்பாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம், இன்னொன்று நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்மளை விட்டு போனால் எவ்வளோ வலிக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுப்பா, மனோகரி என்னோட பொண்ணு போல தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கனகவல்லி பாட்டி வந்து யோசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சார் எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதுவும் போயிருக்கலாமா? இந்த ஊரில் ஃப்ரெண்டுனா அது நான் மட்டும்தான், அதனால அப்படியெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பில்லை, வேற எங்கேயாவது தான் தங்கி இருக்கணும், அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருந்தாலும் நமக்கு இன்னொரு தகவல் வந்து வந்திருக்கணும், கம்பெனிக்கும் போகல அப்பா வீட்டுக்கும் போகலன்னா வேற எங்கே தான் போயிருப்பா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செல்வி வந்து மாடிக்கு வந்து குடுக்குன்னு போகிறாங்க. மாடியில் வந்து மனோகரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. மனோகரி வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மனோகரி செல்விகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, உன்னோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கணும், நீ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஏதாவது பண்ணதை வச்சு அவள் கண்டிப்பாக வந்து என்னை தேடி வந்துடணும், சரியா? சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி லெட்டர் எங்கே எழுதி வச்சுருக்கீங்க? ஏ அங்கே கண்ணுக்கு நேராக இருக்கும் பாருன்னொன்னே அப்படியே எடுத்துட்டு கீழே கொடுக்குன்னு வராங்க அந்த இடத்துல. நம்ம செல்வி அப்பன்னு பார்த்து எழில் வந்து ஏகப்பட்ட வாட்டி ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க நம்ம மனோகரி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செல்வி வந்து உங்ககிட்ட லெட்டர் வந்து காட்டுவாப்பா, அதுக்கப்புறம் பாரு எல்லாமே வந்து தலைகீழாக மாறப்போகுதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. அதே மாதிரி செல்வி வந்து ஆர்ப்பாட்டமாக வந்து பேசுகிறாங்க. ஐயா ஐயா மனோகரி மனோகரிங்கிற மாதிரி நாலஞ்சு வாட்டி வந்து இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. பரவாயில்லையே பர்ஃபார்மன்ஸில் நம்மளே மிஞ்சிருவா போல இருக்கே அப்படின்னு மனோகரி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கையில் வந்து செல்வி வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க, அந்த லைனில் தான் இருக்காங்க நம்ம மனோகரி அந்த இடத்துல. என்ன ஆச்சு நம்மள எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மனோகரி. நம்ம செல்வி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப மனோகரி போயிட்டியாமா அப்படின்னு சொல்லி நம்ம ராமையா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறோமா ஒன்றும் புரியல. போயிட்டாங்கன்னா அந்த அர்த்தம் இல்லையா, நம்ம வீட்டை விட்டு போயிட்டாங்க, லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க, அவ்வளோதானே சார், இதெல்லாம் ஒரு விஷயமா சார்? அவங்க உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, இன்னொன்று உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் திங்க் பண்ணுவாங்க, இதெல்லாம் விடுங்க சார், அவங்களாம் மனசு மாதிரி எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வருவாங்க. ராமையா நீ என் வாழ்க்கைக்கே வந்து வேட்டு வச்சிருவ போல இருக்கே, மொத வேலை நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி தான் நம்ம மனோகரி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அந்த லெட்டரை வந்து ஃபுல்லாக வாசிச்சு பார்க்குறாங்க. நான் உனக்கு பாரமாக இருக்க விரும்பலப்பா, அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி உனக்கு தெரியும், நீ சொல்லி ஒரு விஷயத்த நான் பண்ணாமல் இருந்தால் அது எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னது இத்தனை வருஷம் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கும், நான் சொல்கிறத கேட்காம விட்டுட்டாலே அப்படின்னு சொல்லி உனக்கும் சங்கடமாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து வேணாம் தான், கொஞ்ச நாள் நான் தனியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன், என்னை யாரும் தேட வேணாம், என்னை யாரும் நினச்சி கவலைப்பட வேணாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க மனோகரி வந்து லெட்டர் மூலியமா. எழில் வந்து லெட்டர் படிக்கிறான் போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மனோகரி. எழில் வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா மனோகரி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு எதிரே பார்க்கலாமா அப்படின்னா அந்த கண்டென்ட்டே நான் எடுத்திருக்க மாட்டேன். அவள் விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியாமல் அவளுக்கு கல்யாண ஏற்பாடுலாம் அவங்க அப்பா பண்ணாங்க, நானும் வந்து கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஆதரித்தேன். ஆனால் கடைசியில் வந்து எதுவுமே நடக்காமல் போயிடுச்சேம்மா, எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஃபீலிங்காக வேதனையோட இருக்காங்க. பரவாயில்ல, எழிலுக்கு என் மேலே அன்பு பாசம் இருக்குது, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இருக்கு போல இருக்குது. ஓகே சுடர் என்ன சொல்கிறாங்கிற மாதிரி யோசிக்கும் போது, சார் நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடணும் சார், அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் மனோகரிக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆல்ரெடி இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் ஏகப்பட்ட ரகளையெல்லாம் நடந்துச்சுன்னு நானும் கேள்விப்பட்டேன். ஓ பரவாயில்லையே, சுடருக்கும் நம்ம மேலே அன்பு பாசம்லாம் இருக்குது, இதை வச்சு தான் நான் வந்து கேம் விளாட போகிறேன். எழில் நீ அதுக்கேற்ற மாதிரி சிக்க தான் போகிற அப்படின்னு சொல்லும்போது செல்வியை கூப்பிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க நம்ம எழில். மரியாதையாக சொல்லு, மனோகரி எங்கே இருக்கா, உனக்கு தெரியாமலாம் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, ஓ செல்வி வந்து எனக்கு பின்னாடி இருக்காங்கிற விஷயத்தெல்லாம் வந்து எழிலுக்கு தெரியுதா? எழில் நான் உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சேன், நீயும் புத்திசாலித்தனமாக தான் எல்லாமே வந்து செயல்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மனோகரி. மரியாதையாக சொல்லு சார், பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் தான் சார் தங்குறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து கொஞ்சம் கவனம் குறைச்சலாக இருந்துடுறாரு போல இருக்கு. அந்த இடத்துல எழில் வராங்கன்னு தெரிஞ்சோன்னே அவங்க வந்து ஃபோன் அடித்து ஏகப்பட்ட பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம செல்வி மாடிக்கு குடுக்குன்னு போயிட்டு தனியாக வந்து மனோகரிக்கு வந்து பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஐயா உங்களை பார்க்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இதை நம்ம சுடர் வந்து கேட்டுட்டாங்க. கேட்டு முடிச்சானா, என்னது செல்வி அக்கா இங்கே ரகசியமாக தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க.
நம்ம சுடரு அப்படியே வந்து நீங்கள் யார்கிட்ட அப்படி ரகசியமாக பேசுகிறீங்க? என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், என் சொந்தக்கார பொண்ணுக்கிட்ட. ஃப்ரெண்டா சொந்தக்கார பொண்ணா கொடுங்க பார்ப்போன்னு பார்த்தா மனோகரின் பேர் சேவ் பண்ணல, நம்பர் தான் இருக்கு. சும்மா எதுக்கு என்னையே சந்தேகப்படுற? நான் அப்படி யாருக்கிட்ட பேசுனா உனக்கு என்ன? செல்வியக்கா இவ்வளோ பதுங்கி பதுங்கி பேசுறத பார்த்தா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சுடரு. ஆனா ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்காங்க. யாரு கூட கூட்டணி போட்டு தில்லுமுள்ளு பண்றாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. ஒரு பக்கம் எழில் வராங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னே நம்ம மனோகரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ஏகப்பட்ட பேருக்கு. சார் இங்கே இது மாதிரிலாம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, நீங்கள் வந்து சோதிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க நம்ம எழிலும். இது மாதிரி காலையில் மனோகரி வந்து இந்த ரூமில் வந்து தங்கியிருக்காங்களா சொல்லுங்கன்னு. ஆமாம் சார், இது மாதிரி இந்த ஹோட்டல் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ரூம் நம்பர் வந்து சொல்லிடுறாங்க. அங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னோன்னா குடு மா மாடிப்படியில் வேகமாக மாசா வந்து வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எழில் வந்தோன்னே வந்து கதவு தட்டுறாங்க. என்னப்பா நான் தான் லெட்டரில் எல்லாமே தெள்ள தெளிவாக தானே பேசியிருந்தேன், உன் விருப்பம்படி நான் நடந்துக்கணும் தான் நான் ஆசைப்படுவேன். அப்படி இருக்கும்போது உன் ஃப்ரெண்டா உன் பேச்சை கேட்க முடியலன்னு நினைக்கிறப்ப எனக்கு கவலையாக இருக்குது. அதனால தான் நான் எதுவுமே சொல்லிக்காம கொல்லிக்காம உன் வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். அம்மாவுக்கு நீ வீட்டை விட்டு போனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கு கல்யாணம் இப்போ பண்ண விருப்பம் இல்லைன்னா அப்புறம் பண்ணிக்கலாம். இல்லை எழிலு, நீ வந்து குழந்தைய வச்சுட்டு தன்னந்தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்க. நான் வந்து உன் கூட இருந்தேன்னா குழந்தைய பத்திரமா பார்த்துப்பேன்ல. இதுவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? உன்னை விட்டுட்டு நிரந்தரமாக பிரியிற மாதிரி இருக்கும். என்னைக்காவது ஒரு வாட்டி தான் வரணும். அப்படி வந்தாலும் எல்லாரும் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து சந்தேகப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் கல்யாணம் வேணான்னு சொல்கிறேன். நீ எனக்காக தான் யோசிச்சிருக்கியா மனோகரி, ஆனால் உன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம் இல்லை. நீ என் ஃப்ரெண்டு, ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ஹக் பண்ணுறாங்க. நம்ம எழில் வந்து மனோகரியை ரொம்ப எமோஷ்னலாக வந்து அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மனோகரி. ஒரு பக்கம் அதிகாரிங்களாம் வந்து ரூமில் இன்றைக்கி யார் யாரெல்லாம் புக் பண்ணியிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி என்டையர் லிஸ்ட்டும் வாங்கிட்டு அந்த ரூமுக்கு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதிகாரிங்களாம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.